வடகொரிய அதிபர் Kim Jong Un விமான எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பின் சோதனையை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஏவுகணை அமைப்பு மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்தது என்றும் எதிர்தாக்குதலுக்கு சாதகமானது என்றும் கூறப்படுகிறது. வடகொரியாவின் ஏவுகணை நிர்வாகத்தால் நடத்தப்பட்ட இந்த சோதனை விமான எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பின் செயல்திறனை ஆராய்வதற்காக அமைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பனிப்பாறைகள் எப்போதும் இல்லாத அளவுக்கு வேகமாக உருகுவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக ஐநா அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. பனிப்பாறைகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் ஐநா சார்பில் மார்ச் இருபத்தோராம் தேதி உலக பனிப்பாறை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அண்டார்டிகா மற்றும் கிரீன்லாண்டில் உள்ள பனிப்பாறைகள் உருகுவதால் கடல் மட்டம் மற்றும் கடல் வெப்பநிலை உயர்வது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நன்னீரில் எழுபது சதவீதம் இவற்றை சார்ந்துள்ள நிலையில் பல பகுதிகளில் உள்ள பனிப்பாறைகள் தற்போதைய விகிதத்தில் உருகிக்கொண்டே இருப்பது ஆபத்தான விஷயம் என ஐநாவின் காலநிலை நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.